இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம வந்து jewellery மேக்கிங் தான் பார்க்க போகிறோம். தொழில் பயிற்சி நாலு. இப்போ பார்த்தீங்கன்னா டூ லேயர் செயின் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து பீட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், காப்பரில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி காப்பரில் ரவுண்ட் ஷேப் எடுத்து வச்சுருக்கேன். அதோட பிளாக் கலரில் தான் பண்ண போகிறேன். அதனால் பிளாக்கு அதோட கோல்டன் பீட்ஸும் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது இது வந்து சமோசா லாக்குங்க. இந்த மாதிரி கிராஃப்ட் ஷாப்பில் கிடைக்கும் சமோசா லாக்குன்னு நம்ம வாங்கிக்கலாம். சமோசா மாதிரி இருக்கும். இதில் விதவிதமான டிசைன்ஸும் இருக்கும். அப்புறம் கீர் லாக் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ரிங்கு, அதுக்கப்புறம் பிளாக் கலர் பீட்ஸு. இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த வாட்டி நான் ரோப்பில் தான் செய்ய போகிறேன். நல்லாயிருக்கும் லுக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஊடால இந்த மாதிரி ஒரு பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் இருக்குங்களா, இதில் தான் நான் ரிங் போட்டு அந்த செயின் நம்ம பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா நெக் அளவை அளந்துட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்டு நல்லா உங்களுக்கு வந்து ரெண்டு ஒயராக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ரெண்டு ஒயர் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமாள் டாலர். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சமோசா லாக் எடுத்துக்கலாம், ரெண்டாவது லாக் எடுத்துக்கலாம், கீர் லாக்கும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம லாக் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த சமோசா லாக்கில் மூணு ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம மூணு லேயராகவும் பண்ணலாம். நம்ம வந்து ரெண்டு லேயர் தான் பண்ண போகிறோம். இந்த ஃபஸ்ட்டு ஒன்று, லாஸ்ட்டு ஒன்று. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி பேக் சைடில் திருப்பிக்கோங்க. இந்த ஹூக்ஸ் வந்து மேல் நோக்கி வரணும். இந்த மாதிரி பேக் சைடு திருப்பிட்டு இங்கே ஒரு லாஸ்ட் ஹோல் இருக்குது பாருங்கள், நான் லாக் போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி லாக் போடலாம். எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நம்ம இந்த ஃபஸ்ட்டு போட்டுட்டோம். மூணு லேயர்னால் இந்த மூணு வயரில் மூணுத்துலேயும் நம்ம கோத்துக்கணும். நம்ம இந்த ஃபஸ்ட்டு லேயரும் லாஸ்ட்டு இதுதான் நம்ம கோக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை பேக் சைடு திருப்பிக்கோங்க. பேக் சைடில் திருப்பிட்டு ஜஸ்ட்டு ஒரு கொக்கி மாதிரி இந்த வயரை வளைச்சிக்கோங்க. அந்த பாருங்கள், இவ்வளோண்டு இருந்தால் போதும், சின்னதாக இருந்தால் போதும். இப்போ கீர் லாக்கை கோத்துடலாம். இதில் ரொம்ப ஈஸி தான் பாருங்கள். இப்போது நம்ம கொக்கி மாதிரி வளைச்சிட்டோம் இல்லைங்களா, அது ரெண்டுத்தையுமே நம்ம வந்து இந்த கீர் லாக்குள்ளே விட போகிறோம். கீர் லாக்குள்ளே விட்டுருங்க. நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு இந்த கீர் லாக்குள்ளே இதை கோத்துருங்க.
கீர் லாக்கில் கோர்த்து நல்லா கடைசி எண்டுக்குள்ளே தள்ளிடுங்க. பாருங்கள், கடைசி எண்டுக்குள்ளே தள்ளிட்டு நல்லா ப்ரெஸ் கொடுத்துருங்க. ப்ரெஸ் கொடுத்துட்டு இழுத்து பாருங்கள், வந்துடுச்சுன்னா நீங்கள் மறுபடியும் லாக் போட்டுக்கோங்க. பாருங்கள், டூ லேயருக்கு நம்ம வயர் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம பீட்ஸ் கோத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நான் இருபது இருபது பீட்ஸ் கொடுத்து நடுவில் ஒரு கோல்டு மணி கொடுத்துருக்கேன் இந்த ஃபஸ்ட்டு லேயருக்கு. இப்போ இதை நான் கோத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இருபது இருபது கோத்துருக்கேன் காப்பரு. இதே மாதிரி கோத்து எடுத்துக்கோங்க. நான் கோத்துட்டு காமிக்கிறேன். டூ லேயரில் நம்ம ஒன் சைடை கோத்துட்டோம். இங்கே பாருங்கள், கரெக்டாக சமமாக இருக்கணும். எப்போவுமே இதை வந்து ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெயிட் பண்ணி நம்ம பார்க்கும்போது சமமாக இருக்கணும். இந்த ஒன் சைட் கோத்தாச்சு. இப்போ நீங்கள் இதோட ஃபினிஷ் பண்ணுறதுன்னா இப்படி வந்து பண்ணிவிட்டு இந்த டாலரை வந்து இங்கே உள்ள ரிங் கொடுத்து நீங்கள் டாலர் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் நம்ம லாங்காக பண்ணுறதால இதே மெத்தடை இங்கே ஃபாலோ பண்ணிக்கலாம். பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இப்போது இந்த இதில் நம்ம இன்னும் ஒரு ரெண்டு பிளாக் மணி கோத்துக்கலாம். ரெண்டு வயரில் கோத்து எடுத்துக்கலாம். நம்ம இதில் டாலர் கோத்துக்கலாம். நல்லா ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு இதில் பார்த்திங்கன்னா மூணு நாலு ஹோல்ஸ், நாலு ஹோல்ஸ் இருக்குது. இதில் ஒரு ஹோல்ஸில் அடுத்த லாஸ்டில் இதையும் கோத்துக்கோங்க. நல்லா பார்க்க உங்களுக்கு நல்ல கிராண்ட் லுக்காக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் கோத்துருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. நல்லா ஸ்ட்ரிப்பாக இதை வச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி தெரியுதா? இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த இது கோத்துருந்தேன் இல்லைங்களா, இது பார்க்குறதுக்கு நல்லா இல்லை. கலர் எனக்கு பிளாக் கலர் ஒரே சேமாக இல்லை, அதனால் அதை எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா டாலர் கோத்துருக்கேன். இந்த ரெண்டு வயரும் ஒன்றா ஜாயின் பண்ணி தான் டாலர் கோக்கணும்.
பாருங்கள், இந்த மாதிரி. இது பாருங்கள், டாலர் கோத்த பிறகு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போது நம்ம மறுபடியும் இந்த இதை வந்து இந்த சைடை நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், டாலரோட தெரியுதா? டாலரோட எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ இந்த சைட் ஃபுல்லாக நான் கோத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் கோக்கும்போது நல்லா ஸ்ட்ரெயிட்டாக இப்படி வச்சு பார்த்து தாங்க கோருங்க. அப்போ தான் பா நல்லாயிருக்கும், உங்களுக்கு மாறி கோக்காமல் இருக்கும். பாருங்கள், இப்படி நான் கோத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்டெப், இந்த ரெண்டு ஸ்டெப்பும் முடிச்சாச்சு. இந்த ஒரு ஸ்டெப்பு முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கோத்துட்டு வரேன். இது பாருங்கள், ஒரு சைடு இருக்கிறது. இதில் மூணு மூணு அஞ்சு போட்டுட்டு இப்போ மறுபடியும் இருபது கோக்குறேன். கோத்து முடிச்சுட்டு உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெடி ஆகிடுத்து. இப்போ நம்ம லாக் போட வேண்டிய வேலை தான். லாக் போடுறதுக்கு முன்னாடி நம்ம கரெக்டாக எல்லாம் மழையெல்லாம் கோத்துருக்கோமா, கரெக்டாக ஃபிட்டிங்கில் இருக்கா அப்படி எல்லாத்தையுமே ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. இது ஸ்ட்ரெயிட்டாக வச்சு தான் நம்ம செக் பண்ணணும். அந்த மேலே இருக்கு இல்லைங்களா அந்த சமோசா லாக்கு, அதை நம்ம ஸ்ட்ரெயிட் பண்ணிட்டு தான் நம்ம கரெக்டாக போட முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா சமோசா லாக் எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு இது எடுத்திருக்கேன். கரெக்டாக அந்த கரெக்டாக ஃபிட் பண்ணிக்கோங்க. லூஸாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரம் டைட்டாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக ஷேப்பில் இருக்கணும். எக்ஸ்ட்ரா இருக்கிறத கூட கட் பண்ணிக்கலாம். இப்போது சமோசா லாக்குள்ளே விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சமோசா லாக்குக்குள்ளே ரெண்டு பக்கமும் ரெண்டு ஒயர் இருக்குங்களா, இந்த ரெண்டு ஹோல்குள்ளே அதை நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா எல்லாமே டைட்டாக இருக்கான்னு கரெக்டாக நம்ம பார்த்துக்கலாம். கரெக்டாக பார்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து லாக் போட்டுடலாம். நல்லா டைட்டாக கிட்டக்க கொண்டு வந்து பாருங்கள், இதுக்குள்ளே கோத்துட்டேனுங்களா. கோத்துட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு நல்லா உள்ளே கொண்டு வந்து ப்ரெஸ்ஸிங்கை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. கொக்கி மாதிரி இதுக்கு தேவையில்லை. வேணும்னா இதே ஹோல்குள்ளே இதை திருப்பியும் விட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸஸாக இருக்கிறத நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இதை நல்லா உள்ளே இன்சர்ட் பண்ணிடலாம். இந்த சமோசா லாக்குள்ளேயே நல்லா உள்ளே தள்ளிடுங்க இந்த மாதிரி. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம இதை போட்டுடலாம். ரோப் ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி. இது பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இது இருக்குது இல்லைங்களா, இதை வந்து இந்த சமோசா லாக்கில் இதுக்குள்ளே விட்டுக்கலாம். இல்லைன்னா வளையம் கோத்து கூட நம்ம பண்ணிக்கலாம். பாருங்கள், இதுக்குள்ளே ப்ரெஸ் பண்ணி வளையத்தில் இதுலேயே கோத்துட்டேன். அதே போல் இந்த பக்கமும் நல்லா இது ஒரு ப்ரெஸ் கொடுத்து இதை உள்ளே இன்சர்ட் பண்ணிடுங்க. அவ்வளோதான், இப்போது நமக்கு ரெடி ஆகிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக லாங் மாடல் செயின் உங்களுக்கு ரெடி ஆகிடுது. பாருங்கள் எவ்வளோ அழகாக உங்களுக்கு இந்த இதை வந்து போட்டு நம்ம மேலேயும் கீழேயும் ஏற்றி இறக்கியும் வச்சுக்கலாம். சூப்பராக லாங் செயின் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.